வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ யதோக்தகாரி சுவாமி திருக்கோயில். இவ்வாலயம் திருவெக்கா காஞ்சிபுரம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrisefotos YouTube Aalaiya Visheshangal channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். இவ்வாலயத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு முறை பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாலயம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்து காணப்படுகின்றது. ஸ்ரீ ஆண்டாள் கோதை நாச்சியாருக்கு தனி சன்னதி இருக்கின்றது. மார்கழி முழுவதும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஸ்ரீ பொய்கையாழ்வார் அவதரித்த மண்டபம் இங்கு இருக்கின்றது. பொய்கையாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார் இவர்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம். ஸ்ரீ திரு நிலா திங்கள் துரைத்தான் சன்னதி இங்கு காணப்படுகின்றது. ஸ்ரீ கள்வர் சன்னதி.
நாகர்களை இங்கு பிரதிஷ்டை செய்துள்ளனர். மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, வஸ்திரம், மலர்கள் என மங்களகரமாக காட்சியளிக்கின்றனர். ஆலயம் சுற்றிலும் அழகிய நந்தவனம் அமைத்துள்ளனர். ஆலயத்தில் பலிபீடமும் அதன் அருகே மிகப்பெரிய கொடிமரமும் காணப்படுகின்றது. பக்தர்கள் கொடிமரத்தின் முன்பு சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றனர். ஸ்ரீ திருவெட்கா சொன்னவண்ணம் செய்த Perumal சன்னதியின் மேல் Perumal ஆதிசேஷன் மீது சயனித்த கோலத்தில் காட்சியளிக்கின்றார்.
ஸ்ரீ யதோக்தகாரி கோவில் திருவெக்கா என்னும் தலத்தை உடையதே. நூற்றி எட்டு வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. தொண்டை நாட்டு திருப்பதிகளில் ஒன்றானது திருவெக்கா என்னும் புகழ் பெயர் கொண்ட இத்திருத்தலம். இது ஆழ்வார்களின் முதல் ஆழ்வார், முதன்மையான ஆழ்வார் பொய்கையார் அவதரித்த திருத்தலம். பொய்கையாழ்வாரின் அம்சமான அருகில் உள்ள பொய்கை திருக்குளத்தில் தாம தாமரை பூவில் பாஞ்சசன்னியத்தில் அவதரித்தார். சங்ககால இலக்கியமாக திருமாநாற்றுப்படையிலே திருவெக்கா என்னும் திருக்கோயிலை பற்றி சிறப்பு அம்சமாகும். பிரம்மா நடத்த பிரம்மா நடத்திய யாகத்தை அழைக்க அசுரர்கள் சரஸ்வதியை நாட, சரஸ்வதியும் வேகவதியாக ஓடி வந்து யாகத்தை அழிக்க முற்பட்ட போது தேவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைந்து வேகவதியின் வேகத்தை தடுக்க Perumal அணையின் குறுக்கே சயனித்தார். அதை தாண்டி செல்ல முடியாத சரஸ்வதி மகாவிஷ்ணு பாதத்தில் சந்தமடைந்தார். அப்போது அவருடைய கர்வம் நீங்கியது. இந்த வேகின வெற்றின என்ன ஒருவியது அவதார சிறப்பு. கணிகன் என்னும் சீடனுக்காக உயிரையே விட்ட ஊரை விட்டே புறப்பட்ட திருமழிசை ஆழ்வார் பகவானை அழைக்க கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடைக்க வேண்டா துணிவுடைய செய்நாய் புலவனும் போகின்றான் நீயும் முன் தன் கைநாகப்பாயை சூட்டிக்கொள்.
பாம்பனை சுற்றி கொண்டு புறப்பட்ட பின்பு அரசன் தன் பிழைகளை அறிந்து மன்னிப்பு கேட்டு திரும்ப அவர் மீண்டும் பெருமாளை கிடக்க வேண்டினார். கணிகண்ணன் போகின்றான் காமூர் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடைக்க வேண்டும் துணிவுடைய சென்னாய் புலவனும் போகின்றான் நீயும் முன் பெயினாகப்பாய் பிரித்துக்கொள். பெருமாளும் அவ்வாறே செய்தார். தமிழ் புலவன் சொல் கேட்டு நடந்ததால் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற பெயர் திருநாமம் பெற்றார். ஆனால் மற்ற திவ்ய தேசங்களைப் போல இங்கு பெருமாள் வலமிருந்து இடமாக சனித்திருப்பது விசேஷமாகும். இந்த வைஷ்ணவ தெய்வ மணவாள மாமுனிகள் ஸ்ரீ பாஷ்ய காலட்சேபம் ஒரு ஆண்டு காலம் இந்த திருத்தலத்திலே சேவித்திருக்கிறார். பெருமாள் புனர்வசு நட்சத்திரத்தில் அவதரித்தார். பொய்கையாழ்வார் ஐப்பசி திருவோணத்தில் அவதரித்தார். இக்கோவிலிலே முக்கியமான உற்சவங்கள் திரு அவதார உற்சவம், சேஷ்டாபிஷேகம், பொய்கையாழ்வார் உற்சவம், பங்குனி உற்சவம், பிரம்ம உற்சவம், தெப்பல் உற்சவம், அத்தைன உற்சவம், தையல் மகம் ஆகிய உற்சவங்கள் சிறப்பாக திருத்தலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஸ்ரீ கருடர் பெருமாளின் எதிரே தனி கோபுர சன்னதியில் சேவை சாதிக்கின்றார். விமானம் வேதாசார விமானம். தீர்த்தம் பொய்கை தீர்த்தம்.
ஸ்ரீ யதோக்தகாரி சுவாமி சன்னதி.
இவ்வாலயம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். ஆழ்வார்களின் திருவுருவச் சிலைகள் இங்கு காணப்படுகின்றது. ஸ்ரீ கோமலவல்லி தாயாருக்கு தனி சன்னதி இருக்கின்றது.
ஸ்ரீ சொர்ணவர்ண பெருமாள்.
மூலவர் யதோக்தகாரி பெருமாள் என்னும் திருநாமம். ஸ்ரீ ராமர் சன்னதி இங்கு காணப்படுகின்றது.
இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise photos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ யதோக்தகாரி சுவாமியின் அருளாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.